ஒரு நெல்லுக்கு கொட்டாய் போட முடியல, 100 கோடி பேனா சிலை வைக்கிறாங்களா? ஐயோ, திராவிடர் மாடல் ஆட்சியா? நீ ஓட்டு போட்டா நாண்டுகிட்டு சாவுங்க ஐயா. திமுக தான் ஓட்டு போட்ட, நீ நாண்டுகிட்டு சாவுங்கிற. ஒரு கொட்டாய் போட முடியல, நெல்லெல்லாம் முளைச்சிட்டு இருக்கு. திருட்டு அயோக்கிய போல திராவிட மாடல் ஆட்சியா? திராவிட மாடல் ஆட்சி. ஒரு கொட்டாய் போட்டு நெல்லை வைக்க முடியல, அப்பனுக்கு சில பேனாவில் 100 கோடியில நட்டு வைக்கிறாங்களாம். என் கூவத்துல கொண்டு வைக்க வேண்டியானே.
அங்கிட்டு அங்கிட்டு அப்படியே கட் பண்ணிட்டு வாங்க.
எல்லாம் நெல்லெல்லாம் தண்ணியில கிடக்கு. திருட்டு அயோக்கிய போயில மாடல் ஆட்சியா?
விவசாயிகளின் நெற்பயிரை காக்க குடோன்களை அமைத்து தராமல் கலைஞரின் பேனா சிலைக்கு 100 கோடி அளவில் திட்டம் தீட்டிய திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினை விவசாயி ஒருவர் கடுமையாக சாபமிட்டு வெளுத்து வாங்கியுள்ளார். சமீபத்தில் பெய்த மழையினால் விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அறுவடை செய்த நெல் மூட்டைகள் அனைத்தும் குடோன்கள் இல்லாத காரணத்தினால் வெளியிடங்களில் அடுக்கி வைக்கப்பட்ட நிலையில் மழையில் நனைந்து அனைத்து நெல் மூட்டைகளும் முளைக்கத் தொடங்கியுள்ளன. இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் ஏழை மக்களின் விவசாயத்திற்கு உதவும் நெல் குடோன்கள் அமைத்து தராமல் வீண் செலவாக திமுக தலைவரும் முதலமைச்சரான மு.க. ஸ்டாலின் மறைந்த தனது தந்தை கருணாநிதிக்கு மெரினா கடற்கரையில் ரூபாய் 100 கோடி செலவில் நினைவுச் சின்னம் அமைக்க வேண்டும் என்று கூறியதை கடுமையாக சாடி வருகின்றனர். மேலும் ஒரு நெல் மூட்டையை காப்பாற்ற இயலாத திமுக அரசுதான் திராவிட அரசா? இக்கட்சிக்கு தான் நீங்கள் வாக்களித்தீர்களா? இக்கட்சிக்கு வாக்களித்தவர்களெல்லாம் நாண்டுகிட்டு சாவுங்கடா விவசாயி தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். திமுக அரசு மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை செய்யாமல் விளம்பர அரசியலுக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளித்து வருவதாக எதிர்த்தரப்பினர் பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர்.